பைபிளும் மொபைலும் 10 வருடத்திற்குள் சுமார் 7 மொபைல் போன்கள் மாற்றுகிறோம். 10 வருடத்திற்கு ஒரு பைபிள் தான் வைத்திருக்கிறோம். அடிக்கடி கையில் எடுப்பதில்லை. மொபைல்ல என்ன இருக்குதுன்னு தேடத் தெரியும், பைபிள்ல என்ன இருக்குன்னு தேடத் தெரியாது. தேடத் தெரிந்தால் வெற்றி உங்களுக்கு தான். ஒரு மொபைலுக்கு அழகான கவசம் போட தெரிஞ்சவங்களுக்கு தன்னுடைய பைபிளுக்கு கவர் போடணுமேனு ஏனோ தெரியவில்லை. காரணம் அலட்சியமா கூட இருக்கலாம். மொபைல் எப்பவுமே நம்முடைய கையிலும் பையிலும் இடம் பிடிக்கும். ஆனா பைபிள் மூடப்பட்ட அலமாரியில் பத்திரமா இருக்கும். தரம் தெரியவில்லை. ஒரு மொபைல் பற்றி 40 விளக்கம் தெரியும். பைபிள்ல ஆறுதலாய் பேச 4 வசனம் கூட சொல்ல தெரியாது. ஜீவ வாழ்க்கைய குறித்த அறியாமை. ஆலயத்துக்கு பைபிள் கொண்டு வரவோ வெட்கம், மொபைல் கொண்டு வருவது பெருமையோ பெருமை. அறிந்து கொள்ளுங்கள், அறிவியல் பலவீனம். விலை உயர்ந்த மொபைல் வாங்க யோசிக்கிறது கூட இல்ல. தரமான ஒரு பைபிள் வாங்கணும்னா 1000 யோசனை. அழிவுக்கு செலவு. பிள்ளைகள் எங்கு இருக்கிறார்கள் என்று அறிய மொபைல் வாங்கி கொடுக்கிறது நல்லது. அவர்கள் எங்கு போக வேண்டும் என்பதற்கு ஒரு பைபிள் வாங்கி கொடுக்கலாமே. அவர்களே சிறந்த பெற்றோர். கொஞ்ச நேரம் மொபைல் கையில இல்லனா கவலைதான். ஒரு நாள் முழுவதும் பைபிளை தொடவில்லையே என்று கவலைப்பட்டதுண்டா? யோசிச்சு பாருங்க. தேவன் நமக்கு தந்திருக்கிற விலைமதிப்பற்ற பொக்கிஷமான பரிசுத்த vedhagamத்தை நேசிக்க, வாசிக்க ஒரு நாளும் மறந்து போயிடாதீங்க.